மலேசிய திருநா திருநாடு பினாங்கிலிருந்து என்னுடைய அருமை நண்பர் தசரதன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அலை ஒளி என்ற ஊடகத்தை நடத்தி வருகிறார்கள். அந்த ஊடகத்தின் வாயிலாக இப்பொழுது என்னிடத்திலே ஒரு சிறந்த தமிழ் நல்வுகள் பற்றிய நேர்காணலை எடுக்க இருக்கிறார்கள். இத்தகைய ஒரு சிறந்த செயலை செய்யக்கூடிய ஐயா தசரதன் அவர்களை போற்றி வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அவர் தமிழகத்திற்கு வருவதற்கு, சென்னைக்கு வருவதற்கு என்னையும் என் இல்லத்தில் இருந்து சந்தித்திருக்கிறார்கள். அதுவும் அதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நீங்கள் என்னுடைய உலகளாவிய தமிழ் தொண்டுகளை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல் முதல்ல என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை உண்டாக்கிய பெருமகன் உங்கள் பினாங்கிலே வாழ்ந்த பெருமகன் தான். அவர்தான் சுவாமி ராமதாசர். அந்த சுவாமி ராமதாஸ் அவர்கள் என்னை அவருடைய மணி விழாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருபதாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், இருபது இருபத்தி ரெண்டாயிரத்தி அழைத்தார் என்னை அழைத்தார்கள். அதுதான் என்னுடைய முதல் மலேசிய அவருடைய பினாங்கு வருகை. அப்பொழுது ரங்கசாமி பிள்ளை போன்ற முஸ்லிம் மருத்துவர் போன்ற பெருமக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவருடைய அன்பர் ஆறுமுகம் பிள்ளையவர்கள் அவர்தான் அந்த பெரிய கோயில், அந்த முருகன் கோயில், எந்த மலர் தண்ணீர் மலையா தண்ணீர்மலை முருகன் கோயிலை கட்டியவர் அவர்தான். அவரை தமிழ்நாட்டு உலகத்துடைய எடுத்துக்காட்டுக்கு, உலகத்துடைய தமிழர்களுடைய சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டுக்கு உதாரணமாக திகழக்கூடிய ஒரு நாடு நம்முடைய மலேசியா என்று சொன்னால், உறவிலும் சரி, உதவியிலும் சரி, பெருமையிலும் சரி, அது எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய அந்த மலேசிய நாட்டுக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பணிகளுடைய விரிவாக்கத்தின் சார்பாக தமிழ் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் தமிழுக்கு எழுச்சிகளை உண்டாக்கினேன். அடுத்து பன்னாட்டு தமிழர்கள் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து, நாங்கள் அந்த காலத்தை வரும்போது சொல்லுவாங்க மலேசியாவில், நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாரோ ஒருத்தர் செய்வான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் யாராவது போனால் ஒரு பட்சத்தை கொடுக்கறது கூட அந்த ஊரில் ஆள் இல்லை என்று கேவலமாக நான் வருவது வந்து சொன்னார்கள். இதை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பன்னாட்டு தமிழர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி மலேசியாவிலிருந்து யார் வந்தாலும் சரி அவர்களுக்கு வரவேற்பு, அவர்கள் புத்தக வெளியீடு போன்றவற்றையெல்லாம் தொடர்ந்து மலேசிய தமிழர்களை மிஞ்சக்கூடிய அளவிற்கு இன்னார் இனியார் என்று பாராது எல்லாருக்கும் செய்து வந்தோம். அது அந்த பன்னாட்டு தமிழ் மன்ற இயக்கத்தின் சார்பாக உலகளாவிய அளவிற்கு எட்டு மாநாடுகளை நடத்தி உலக தமிழர்களுக்கு ஒரு எழுச்சி உண்டாக்கினோம். முதல் மாநாடு திருச்சியிலே, இரண்டாவது மாநாடு சென்னையிலே, மூன்றாவது மாநாடு தலைநகர் நகரிலே, நான்காவது மாநாடு தாய்லாந்திலே, ஐந்தாவது மாநாடு சென்னையிலே, இப்படி ஆறாவது மாநாடு, ஏழாவது மாநாடு, எட்டாவது மாநாடு அமெரிக்காவில் நடந்தது. இப்படி வெவ்வேறு நாடுகளில் வந்து நடந்தது. இந்த மாநாடு நடத்துவதற்கு பட்ட சிரமங்கள் இதெல்லாம் அயல்நாட்டு தமிழர்களுடைய பேருதவியினால் தான் இந்த மாநாடு நடந்தது. எங்களுடைய பெரிய முயற்சி. அதோடு உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை நான் அந்த மாநாட்டை முதல் மாநாட்டிலே நடத்தியது வீரப்பன் அவர்தான் அப்போது தலைவராக இருந்தார். இப்படி இந்த மாநாடு இப்படி இந்த அது பதினோரு மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இப்படி உலகளாவிய அளவிற்கு ஏறத்தாழ ஒரு அறுபது எழுபது நாடுகளுக்கு மேலாக ஏறத்தாழ நூறு நாடுகள் இருக்கலாம் என்னுடைய தமிழ் பயணம் தொடர்ந்திருக்கிறது. எல்லாமே கவிதை பயணமாக உலகளாவிய அளவிற்குள்ள உலக கவிஞர் மாநாட்டுக்கு பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். என்னுடைய விரிவாக்கத்தை பற்றியெல்லாம் சேதுகாப்பி என்ற ஒரு நூல் நூலிலே கம்பன் ஆறு காண்டம் தான் எழுதினான், பன்னெண்டு காண்டம் எழுதியிருக்கிறேன். அதில் விரிவாக சொல்லியிருக்கிறேன். தனியாகவும் பல நாடுகளுக்கு எழுதியிருக்கிறேன். முடிந்த அளவிற்கு நம்முடைய என்னுடைய அனுபவங்களையும் உலகளாவிய தமிழர்கள் எப்படி வாழ்கின்றார்கள், எப்படி உதவுகின்றார்கள், எப்படி இருக்க வேண்டும், எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், தற்காலம் எப்படி இருக்கிறார்கள், கடந்த காலம் நம்முடைய வரலாறு என்ன என்பதை பற்றியெல்லாம் எழுதி உணர்ச்சியும் ஊக்கமும் வீழ்ச்சியும் தரக்கூடிய அளவிலே என்னுடைய வாழ்நாள் பணியாக எழுதியிருக்கிறேன். இப்பொழுது எனக்கு வயது தொண்ணூறு அகவை ஆகிறது. இந்த வருகின்ற ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அப்பொழுது என் பெயராலே ஒரு கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று என்னுடைய மக்கள், நம்முடைய அமெரிக்க வழி வாழக்கூடிய திருமகன் கவியரசன் அவர்கள் இங்கே வந்து பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார். அவர் ஒரு பெரிய முயற்சி. இது ஒரு மக்கள் எல்லோரும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு செயலாக என்னுடைய மருமகள் வந்து அந்த கவியரசனுடைய துணைவியர் அருளரசி நம்முடைய முத்துமாரி என்ற பெயர், அவர்கள் மூன்று ஏக்கர்களும் கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் ஊர்ல எங்கள் கிராமம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆந்திரா சின்ன ஊர். அந்த ஊர் மக்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் பயன்படி எல்லா மக்களும் பயன்படுவாங்க. அந்த கலைக்கல்லூரியாக அதை ஆரம்பிக்கிறது முயற்சி செய்கிறார்கள். அது தமிழ் தாயர்களாக இறையர்களாக நடக்க வேண்டும். இப்படி தொண்ணூறு ஆண்டுகளாக ஒரு சிறந்த தொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இமை மூடாமல் கண்துஞ்சாமல் செய்து கொண்டு வருகிறேன். இதெல்லாம் இயற்கைக்கும் எல்லா வல்ல இறைவனுக்குத்தான், தமிழ் தாய்க்குத்தான் பெருமை. இந்த பிறந்த பிறந்ததுடைய பயனை இந்த தமிழ் சமுதாயத்துக்கு நாம் செய்தோம் என்ற ஒரு திருப்தி.
வணக்கம். இது அலை ஒளி செய்தி ஊடகம். உங்கள் அன்றாட செய்திகளை தெரிந்து கொள்ள நீங்கள் அலை ஒளி அகப்பக்கத்தை நாடுங்கள். அலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே வேளையில் பெல் பட்டனை.